கட்டினோம்.
எப்போ கட்டினீங்க இந்த வீடு?
இந்த வீடு 2 வருஷமாச்சு கீழே இருக்கிறது.
ஓ, 2 வருஷம் கீழே வீடு கட்டினீங்க.
ஆமாம், மேலே வீடு கட்டி இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை.
மேலே வீடு? ஆ, ஒரு வருஷம் கூட.
இந்த மழையில்.
இந்த மலையில் கட்டினீங்களா?
ஆமாம், இந்த மழைக்குன்னா இப்போ எப்போ தங்கிக்குவோம்.
மழைக்காக கட்டியிருக்கீங்க வீடு. ஆ. ஓ, எப்பவும் தங்கிக்குவீங்க.
எப்போவுமே அண்ணா மழை பெஞ்சாலும் பெய்யாட்டி தங்குறது.
ஆ
இன்னும் மேலே மேய்ச்சல் எதுவுமே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ.
மேய்ச்சல் போட்டு அங்கேயே தங்குறது. சமையல் வந்து இந்த ரூம்பு கீழே இருக்கிறது.
ஓ, கீழே சமையலும் பண்ணுவீங்க.
ஆமாம், கீழே வந்து தகரம் போட்டு அதெல்லாம் சாப்பாடு செய்கிறது.
ஆ ஆ ஆ. இது எதுக்காக இந்த வீடு மரத்தில் வீடு கட்டிங்க?
மரத்தில் என்னங்கிட்ட சிறுத்தை மானு பன்னி எல்லாமே வருது உள்ளவ.
ஆ, இந்த பக்கம் வருது. ம் ம்.
இப்போ இங்கே போனாலும் பார்க்கலாம்.
ஓ, இங்கே வருமா சிறுத்தை மானு பண்ணிடலாம்.
ஆமாம், ஆனாக்கி வந்தால் ஆனை காலி வண்டிடு.
ஆ.
தென்னை மரத்தை மட்டும் பழி வாங்கிட்டு போயிடுது. வருஷம் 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 வந்து தென்னை மரம் தான் பழி ஆகுது.
ஓஹோ, வருஷம் வருஷம். ஆ ஆ ஆ ஆ.
அதுக்காக நம்ம கீழே படுக்கிறதுக்கு மேலே இருந்துட்டோமாக்கே சேஃப்டிக்காக.
ஓ, சேஃப்டிக்காக. ஆ, சரி சரி. இதில் எத்தனை பேர் தங்கிக்கலாம் மேலே?
இதில் வந்து இப்போ போட்டுக்கிறாங்க வந்து 5 பேர் நீட்டாக படுக்கலாம்.
ஆ ஆ. ஓ, 5 பேர் படுத்துக்கலாம். ஓ, பரவாயில்ல.
5 பேர்.
ஆ ஆ.
என்னைய மாதிரி உடம்பா இருந்துச்சாக்க 7 பேர் படுக்கலாம்.
7 பேர் படுத்துக்கலாம். சரி சரி.
7 பேர் படுக்கலாம்.
இது எப்படி கட்டுறீங்க? இது மேலே குச்சியெல்லாம் வச்சு?
கீழே காலெல்லாம் பூரா தாகுல இழுத்து இழுத்து அங்கங்கே கட்டுது.
ஆ. மேலேயே போகிற மேலே எல்லாமே மேலேயே வச்சு கட்டுவீங்க.
மேலேயே மேலே கீழே ஒரு காலும் கூட இருக்காது, ரெண்டுக்குமே இருக்காது.
ஆ ஆ. ஓஹோ. ஆ.
மேலே இருக்கிற மரத்தில் இழுத்து இழுத்து அங்கங்கே கட்டுறது.
ஓ, மரத்துலேயே அங்கங்கே அதை வந்து.
ஆனால் காற்றடிச்சா ஒரு ஓட்டம் கூட மரம் கூட ஆடு.
ஆ.
ஆனால் அந்த இது மட்டும் ஆடாது. பூரா வெயிட் ஏற்றி இருக்குது.
ஓ ஓ, எல்லாம் வெயிட் ஏற்றிருக்கீங்க. ஆ ஆ.
பூரா வெயிட்டு. எவ்வளோ காற்று அடித்தாலும் ஒன்றும் பால்ட்டில்லை.
ஆமாம்.
ஆனால் மரம் வந்து ஒடிஞ்சா ஒடிஞ்சிருது.
ஆ.
அண்ணா மட்டும் அப்படியே இருக்குது.
மரம் முடிகிற வரைக்கும் இந்த வீடு அப்படியே இருக்குது. ஓஹோ. ஆ. இது நிரந்தரமாக அப்படியே இருந்துச்சுங்களா?
நிரந்தரமாக பிரிக்கிறது இல்லை, பிரிக்கிறதில்ல.
பிரிக்கல மாட்டீங்க. ஆ ஆ.
நிரந்தரமாக அது இருக்குது. அதில் வந்து பிரிச்சுருவோம்.
ஓ, அதை பிரிச்சுக்குவீங்க. ஓ.
அந்த சாலை இந்த சாலைலாம் பிரிச்சுக்கலாம்.
ஆ.
ஆனால் அந்த சாலை நிரந்தரமாக.
அப்படியே இருக்கு. ஓ, அப்படியே வச்சுருப்பீங்க.
ஆமாம், ஏதாச்சும் போனால் வேண்டாம், டேமேஜ் வேண்டாம், போன மரத்தை பார்த்து விட்ருவோம்.
ம். ஆ. ஓ, சரி. ஆ ஆ.
வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான் சார்.
நன்றிங்க, அருமை, நன்றி.
நன்றிங்க. ஆ.